இதெல்லாம் நான் இப்போ ஈக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வர்ம புள்ளி தான். இந்த இடத்துல இப்படி தடவிட்டு வந்தீங்கன்னா ஒரு பள்ளம் போல ஒரு ப- புள்ளி இருக்கும். அதை இப்படி அழுத்தி பிடிக்கணும். அதாவது இந்த தலைக்கும் இந்த கைக்கும் வச்சு இப்படி அழுத்தி பிடிக்கணும். இப்படி அழுத்தி பிடிச்சி ஒரு நாலஞ்சு செகண்ட் தான் போதும். திருப்பி அப்படியே இப்படி நீவிட்டு வரணும். அதே மாதிரி திருப்பியும் அழுத்தி பிடிக்கணும். ஆனால் இப்போ கண்ணுக்கு மருந்து விட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். ரெண்டு முறை விட்டீங்க.
ஆமாங்க.
இப்போ கண் எப்படி இருக்கு?
கண்ணு நல்லாவே கொஞ்சம் பளிச்சுன்னு மொபைல்லாம் பார்த்தா கண்ணாடி இல்லாமல் மொபைல் பார்க்க முடியாது.
ஆ,
இப்போ அந்த கான்டாக்ட்ஸ் எல்லாம் வந்து நேம் வந்து கண்ணாடி இல்லாமல் பார்க்க முடியுது.
கிட்ட பார்வையும் தெரியுது.
ஆமாம்.
Wow, super. இப்போ அதை கொஞ்சம் மக்களுக்கு படிச்சு காமிக்க முடியுமா?
ம்.
ஓகே. ஆ, இப்போ படிங்க.
பழனி போஸ்ட் வடிவேல் அண்ணா, குட்டி,
ஆ ஆ
ஜெயஸ்ரீ.
ஜெயஸ்ரீயா?
ஆமாங்க ஐயா.
ம்.
ஆரோக்கியதாஸ் ஐயா. உங்கள் உங்கள் உங்களுடைய நம்பருங்க ஐயா.
ஆரோக்கியதாஸ். ஆ, ஓகே.
ரொம்ப அருமையாக இருக்குங்க ஐயா.
ம்
ஒரு ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு வந்தோமா போனோமான்ற மாதிரி இல்லாமல் ஒவ்வொருத்தரையும் பார்த்து நல்லா விசாரித்து அவங்களுடைய குறை என்ன என்று கேட்டு கரெக்டாக அதுக்கான தீர்வு கொடுக்குற மாதிரி எனக்கு படுது.
ம்.
நல்ல ஒரு ம மருத்துவ முறைன்றது என்னோடய ஒப்பீனியன்.